அதாவது நான் ஏற்கனவே இயற்கையாவே சின்ன வயசுலயே ரசிச்சு பார்த்திருக்கேன். கண்ணீர் விட்டுருக்கேன். அந்த கலர்ல இருக்கிற வர்ணம் பல கலர், அந்த ஏழு நிறமெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்து வேற வேற கலர் இருக்கும். சூரிய வெளிச்சத்துல அங்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு கிளவுடுனுடைய உருவம் தெரியும், அது தெரியும். அது எந்த ரொம்ப அது எப்படி சொல்றதுன்னு தெரியாது, பார்த்தாதான் தெரியும். ரெண்டாவது அதை ரசிக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
நான் வந்து செவன்த்ல படிக்கும் போது எங்க வீட்டுக்கு பின்னால ஒரு கிணறு இருக்கும். கிணத்து மேல ஒரு உருளை இருக்கும். உருளையை பிடிச்சிட்டு கட்டையை பிடிச்சிட்டு மேல ஏறி போய்ப்பேன். ஏன்னா காம்பவுண்ட் சுவர்.
என்ன வயசுமா?
அதை வந்து பார்த்தோம்னா மேற்குல தான் பார்ப்பேன்.
எத்தனை வயசுமா?
ரெண்டாவது அதாவது ஏழு அஞ்சு பன்னெண்டு பதிமூணு வயசுல மெச்சூர்ட் ஆகுற வயசுல அது பார்ப்பேன், ரசிப்பேன்.
ஆ.
அது இப்ப நிலா இருக்கும்போதுன்னா ராத்திரிக்கு தைரியமா வெளியே வந்து கூட பார்ப்பேன். நம்ம கண்ணுக்கு எட்டலை அப்படிங்கும்போது க ஜன்னல் வழியாவே பார்ப்பேன். ஒரு அடுத்தடுத்து தூங்காம அடுத்து வந்துச்சா நம்ம ஜன்னல் பக்கம் வருதா என்ன. நாங்க முந்தி பார்த்தது பக்கத்து வீட்டுகள்ல கட்டாம இருந்தது, அதனால எனக்கு அது கொடுத்து வச்சிருந்தது. நிலா வரும்போது பௌர்ணமி வரும்போது கொஞ்சம் முந்தி வரும், அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஐம்பது நிமிஷம் ஆகும். இப்ப என் கண்ணுக்கு தெரியிறாப்புல இருந்துச்சுன்னா அதே இடத்துல அந்த நிலா வர்றதுக்கு ஐம்பது நிமிஷம் ஆகுமா. நான் படுத்திருக்கேன். அந்த ஐம்பது நிமிஷம் கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு பொழுது உயர்வு. இப்ப என்ன செய்றாங்க, பக்கத்து வீட்டை எல்லாருமே வீடுகள் கட்டோன்னே குறைஞ்சிருச்சு. அப்போ நான் என்ன செய்வேன், ஒரு சின்ன பச்சை இலை தெரிஞ்சா போதும், அதுல ஒரு பூ மலர்ந்திருந்தா தெரியும். அதே மாதிரி ஆஹ் கொஞ்சம் வெளியே போய் எட்டி பார்த்தேன். பிறகு நிலா காலில் அங்கே போய் ராத்திரிக்கு தான் உச்சிக்கு வரும். ஒரு சில மாதங்கள்ல நம்ம பார்க்க முடியும். அப்ப மெல்ல கதவு திறந்து ரசிச்சு, ஐயோ கடவுள் இப்படி கொடுத்துருக்காரு, எவ்வளவு வெளிச்சம் வருது, இதெல்லாம் இயற்கையா கடவுள் நைட்டு நிலவு வெளிச்சம் வந்து நமக்கு நிலா ஒரு ஒளி தீபம் மாதிரி இதுக்கு நம்ம நம்ம உலகம் கொடுத்து வச்சது. அந்த மர நிழலுக்குள்ள மத்தியில இருந்தோம்னா நிலா வெளிச்சத்தை பார்க்கும்போது அப்பா இதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நான் ரசிக்கணும் அப்பான்னு அந்த ரசிக்கிற தன்மையோட கலைஞானம் இருக்கணும்.
ம். ம்.
அது இருந்தா.